வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நவம்பர் மாதத்துல தலைமை நீதிபதி PR கவாயோட பதவிக்காலம் முடிவடைகிறது. இதனை அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்திற்கு சூரியகாந்த சிபாரிசு பண்ணியிருக்காங்களே, அவரோட பின்னணி என்ன மேடம்?
உங்களுக்கு வணக்கம், உங்களுடைய நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியில் வந்து நவம்பர் 23ஆம் தேதி அன்னைக்கு தற்பொழுது இருக்கும் மாண்புமிகு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் ஓய்வு பெறுகிறார்.
ம். ம்.
அது ஓய்வு பெறுவதற்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்தை ஆகட்டும் உயர்நீதிமன்றத்தையும் ஒரு அடுத்த நீதிபதிகளை யார் நியமிக்கணுங்கிறதுக்கான ஒரு குழு அமைப்பாங்க. அந்த குழுவில் வந்து அவங்க முக்கியமாக தற்பொழுது இருக்கிற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஆகட்டும் அவர் வந்து சிபாரிசு செய்வார். அவருடைய புன்பிலங்களை பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இருக்கிற யார் நீதி அரசரோ அவருக்கு தான் வந்து சான்ஸ் வரும். சில சமயங்களில் ரொம்ப ரொம்ப தவறி போய் போகுது. அப்படி பார்த்தீங்கன்னா மாண்புமிகு நீதி அரசர் திரு சூரியகாந்த் அவர்கள் இப்போ நம்பர் ரெண்டாவதாக இருக்காரு உயர் சீனியாரிட்டியில். அப்படி பார்க்கறச்ச அவர் ஆட்டோமேட்டிக்காக அவர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ரெக்கமெண்டை வந்து மத்திய அரசினுடைய சட்டத்துறை வந்து ஏற்றுக்கொள்ளணும், அதுக்கப்புறம் அப்ரூவல் கொடுக்கணும். அது போயிட்டு இங்கேருந்து குடியரசுத் தலைவர்கிட்ட அப்ரூவல், அதாவது அனுமதி பெற்று அவர் வந்து பிரகடனம் செய்யணும். இவர் வந்து தலைமை நீதிபதியாக நாங்கள் அறிவிக்கிறோம் இந்தியாவில் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க அறிவித்ததுக்கு அப்புறம் தான் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பதவி ஏற்க முடியும். அந்த பதவி பிரமாணத்தை மாண்புமிகு குடியரசுத் தலைவர் தான் வந்து பண்ணி வைப்பாங்க. இதான் வந்து மரபு தமிழ் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இறையாண்மையில கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். அப்படி பார்த்தீங்கன்னாக்க இன்னைக்கு நமக்கு தகவல் வருது, தற்பொழுது ஓய்வு பெறும் மாண்புமிகு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு KR Gavai அவர்கள் வந்து இவரை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காருன்ட்டு. இவருடைய புன்புலம் வந்து இவர் வந்து ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவர். ஹிசார் என்ற இடத்துல வந்து வழக்கறிஞராக பணிபுரிந்து 2000 வழக்கறிஞராக தன்னை வந்து பதிவு செய்திருக்கிறார் அந்த வழக்கறிஞர் சங்கத்துல.
ம்.
அதுக்கப்புறம் இவர் என்ன பண்றாருனாக்க அங்கேயே வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்காரு. பண்ணதுக்கு அப்புறமா 2004 ஹரியானா மற்றும் பஞ்சாப் உயர்நீதிமன்றத்தில் வெறும் நீதிபதியாக பொறுப்பேற்கிறார். பொறுப்பேற்று அங்க பணிபுரிந்ததுக்கு அப்புறம் 2018 அக்டோபர்ல இமாச்சல பிரதேசத்தின் உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக உயர்வு பெறுகிறார், பணி உயர்வு பெறுகிறார். அதற்கப்புறம் இங்க 2018 அக்டோபர்ல ஜாயின் பண்ணிட்டு 2019 மே மாதம் 24ஆம் தேதி உச்ச நீதிமன்ற நீதிபதியாக பதவியேற்கிறார். ஸோ ஒரு வருஷ காலத்துக்குள்ள வராரு. இப்ப அவருடைய பேரை வந்து வருகிற நவம்பர் 24ஆம் தேதி அன்னைக்கு தலைமை நீதிபதியாக பதவியேற்க அவர் மிகவும் தகுதியானவர் என்று தற்பொழுது இருக்கிற தலைமை நீதிபதி அவர்கள் அவர் வந்து சிபாரிசு செய்திருக்கிறார். இவர் பார்த்தோன்னா இவருடைய பின்புலம் என்னங்கிறத நம்ம பார்க்கணும். ஒரு வந்து திறமை சாய்ந்த வழக்கறிஞராக இருந்து பிறகு நீதி அரசராக மாறி பலவேறு வழக்குகள்ல இவர் வந்து தீர்ப்பளிச்சிருக்காரு. முக்கியமா நீங்க பார்க்கணும்னா ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து அளிக்கிற சட்டப்பிரிவு 370 இல்லையா, அதை நீக்கம் செய்யணும்னு சொல்லிட்டு பாஜக தன்னுடைய தேர்தலில் அறிக்கையில கொடுத்திருந்தது. அதாவது அந்த மாநிலத்தில் இருக்கிற சிறப்பு அதிகாரத்தை ரத்து பண்ணி மற்ற மாநிலங்களை போல இருக்கணும், யூனியன் டெரிட்டரியா பிறகு மாநிலமா மாத்தணும்னு சொல்லி ஒரு வாக்குரிமையை கொடுத்து அந்த வாக்குரிமையை நிறைவேற்றிய போது அதை எதிர்த்து எப்போதும் போல I.N.லாம் வந்து உச்சநீதிமன்றம் போனாங்க. அந்த சட்ட பிரிவு 370 நீக்கங்கிறது சரியானது என்ற மகத்தான தீர்ப்பை வழங்கியவர் திரு மாண்புமிகு நீதியரசர் திரு மரியாதைக்குரிய திரு சூரியகாந்த் அவர்கள். அதையும் தாண்டி மக்களுக்கு பேச்சு சுதந்திரம், ஜனநாயகம் எப்படி இருக்க வேணும், ஊழலுக்கு எதிரான யுத்தம், அப்புறம் சுற்றுச்சூழல்ல வந்து மக்கள் வந்து எப்படி பாதுகாக்கணும், அப்புறம் மூணாவது பாலினம் இருக்காங்க இல்லையா, அவங்க தொடர்பான சம்பந்தமான வழக்குகள் எல்லாம் வந்து அவங்களுக்கு அதிகாரம் கொடுக்க மாதிரி முக்கிய தீர்ப்புகள் எல்லாம் அவர் வழங்கியிருக்காரு. முக்கியமா இப்ப எடுத்துக்கிட்டோம்னாக்கா இந்த பீகாருடைய வாக்காளர் பட்டியல் வாக்கு திருட்டுங்கிற வழக்கு தொடுத்தாங்க. அந்த இப்ப அதுதான் முக்கியமான இந்தியாவில பேசப்படுற பெரிய பேச்சு. அந்த வழக்கை வந்து பொதுநல வழக்காக காங்கிரஸை சேர்ந்தவங்க, திமுக சேர்ந்தவங்க, சில பொதுநல ஆர்வலர்கள் வழக்கு தொடுத்தாங்க. அந்த வழக்கை விசாரிச்ச அமர்வுல வந்து இவர் முக்கியமான பணியாற்றி அழகாக சொன்னார். அதாவது வந்து இது வந்து தகுதி இருக்கு யாருக்கு, தேர்தல் ஆணையத்துக்கு அது தனியான ஒரு அமைப்பு, அதுக்கும் மத்திய அரசுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, அவங்க தனியா இறையாண்மைப்படி இயங்குறாங்க, அவங்க சுத்தமான தூய வாக்காளர் பட்டியலை தயாரிக்கிறதுக்கு உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவிக்காது, அதுல தலையிட முடியாது அப்படின்னு சொல்லி அடிச்சு பேசினாரு. அடிச்சு பேசி அதுக்கான சில வழிமுறைகளை கொடுத்தாங்க. அதுபடிதான் இப்ப பீகார்ல நடந்து இப்ப தேர்தல் வந்து நவம்பர் 11ஆம் தேதி நடக்க போகுது. அது தவிர இந்த உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சங்கம்லாம் இருக்கு இல்லையா, அனைத்து வழக்கறிஞர் சங்கத்தினரும் வந்து இவங்க இருக்காங்க இல்லையா, பெண்களுக்கான 33% கொடுக்கணும்னு சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி இதை ரிசர்வேஷனை கூட அதை ஒதுக்கீட கூட வழக்கறிஞர்கள் சங்கத்திலையும் சரி எல்லா இடத்துலையுமே இந்த பெண்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டுங்கிற வரலாற்று ஒரு சிறப்பான உத்தரவு கொடுத்திருக்காரு. பெண்கள் சுதந்திரம், பெண்களுக்கு முன்னுரிமை, வாக்கு சுதந்திரம், ஊழலுக்கு எதிரான உத்தியம். நீங்க இப்ப கூட பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு வந்தது. அதாவது வள்ளியூருங்கிற இடத்துல வந்து கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு சிலை வைக்கணும் ஒரு இடத்துல, அதுக்கு மறுப்பு தெரிவிச்சாங்கன்னு வழக்கு போச்சு, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வழக்கு கையாண்ட போது ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது, ஏன் அவருக்கு மட்டும் வைக்கிறீங்க, வைக்க வேண்டிய அவசியம் என்ன, அது வந்து தேவையில்லை, எத்தனை அவர் பேர்லயே வைப்பீங்க, எதுக்கு வைக்கணும், இது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று உத்தரவு கொடுத்தது இந்த தலைமை அரசர் அமைந்த மாண்புமிகு நீதியரசர் சூரியகாந்த் அவர்கள் தலைமையில் அமைந்த அமர்வு தான். சில முக்கியமான இப்ப தற்போதைய வழக்குகள்ல நிறைய வழக்குகள்லாம் முக்கியமான தீர்ப்புகள் அவர் வழியா தான் வருது, அந்த அமர்வுல தான் வருது, பட்டியலிடப்படுது. ஏன்னா இரண்டாவது சீனியர் மோஸ்ட் ஜட்ஜி அவர்கிட்ட தான் வருது. அதனால அவர் வந்து அவருடைய நன்மகத்தன்மைங்கிறது இந்த டாஸ்மாக் வழக்கு கூட நீங்க பாத்தீங்கன்னாக்க வந்தது ஞாபகம் இருக்கா? முதல்ல இந்த இதுக்கு போனாங்க, சென்னை உயர்நீதிமன்ற ஆணைக்கு எதிராக போனாங்க. போன போது அந்த இவர் லட்சுமி நாராயணன் அந்த பெஞ்சை விழுது போன போது அவர் ஏத்துக்க மறுத்துட்டாரு, ஸ்டே கொடுக்க முடியாதுன்ட்டாரு, அது சரியா தான் இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி ஊழலுக்கு எதிரான யுத்த வழக்குகள் எல்லாம் ரொம்ப திறமையாக கையாளுவார். ஒரு ப்ரூடென்ட் ஜட்ஜுமாங்க, அறிவு கூர்ந்த பொறுமையான கையாளுவதில் கை தேர்ந்தவர்ங்கிறது எங்களை போல மூத்த வழக்கறிஞர்களுக்கெல்லாம் கருத்து. இது வந்து சிறப்பான ஒரு அம்சமா அமையிறது. இன்னும் ஒரு 27 வரைக்கும் நமக்கு நல்ல ஒரு என்ன சொல்றது, வழக்கு தீர்ப்புரைகளெல்லாம் நீங்க எதிர்பார்க்கலாம் ஒரு தலைமை நீதிபதியா இருக்கும்போது எங்களுடைய கருத்து.
நன்றிங்க மேடம்.
நன்றி, வணக்கம்.
நன்றிங்க மேடம்.